ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் லதா. இன்றைக்கி என்ன குக்கிங் பண்ண போகிறேன்னா, சிம்பிளாக ஒரு bread omelette பண்ண போகிறோம். இது Sunday morning. So let's start with bread omelette. So இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ், இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, bread 2, 2 முட்டை, கொத்தமல்லி, வெள்ளை எள்ளு, தயிர், 2 பச்சை மிளகா, ஒரு பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன். வாங்க சமைக்க போகலாம். ஸோ நான் இப்போ 2 தவா எடுத்திருக்கேன். ஒன்று வந்து bread toast பண்ண போகிறேன், இன்னொன்றுல வந்து bread omelette பண்ண போகிறேன். ஸோ இதில் வந்து நம்ம எள்ளை வந்து வறுக்க போகிறோம். எள்ளை வறுத்துட்டு அரைச்சிட்டா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ பண்ணிடலாம் வாங்க. வெள்ளை எள்ளை போட்டுருவோம். நல்லா வறுத்துக்கோங்க. இதை வறுக்கும் போது லைட்டாக அது வெடிக்கும், அதாவது நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு அது வெடிக்கும். அந்த ஸ்டேஜில் எடுக்கணும். இந்த தவாவும் சூடாயிடுச்சு. ஸோ நம்ம bread ஃபஸ்ட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா bread omelette போட போகிறோம். நீங்கள் டேரெக்டாக ப்ரெட்டை போட்டு அப்படியே பண்ணலாம். அந்த க்ரீன் சட்னி, இது க்ரீன் சட்னியோட ப்ராசஸ் தான். க்ரீன் சட்னி அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு முட்டை ஆம்லெட்டில் அப்படியே போட்டுடலாம். பட் நாங்கள் டோஸ்ட் பண்ணி போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். ஸோ நம்ம டோஸ்ட் பண்ணி போட்டுடலாம். ஸோ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, லைட் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து கன்சிஸ்டன்சி. இதை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் இருந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இது ஆறட்டும். ஆறும்போது நம்ம அதை மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். வெள்ளை எள்ளு நல்லா வறுத்து எடுத்துட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். கொத்தமல்லி, ஒரு பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிடணும். கொஞ்சம் ஆறட்டும். நம்ம இப்போ ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கடலெண்ணெய் போட்டு தான் பண்ணுவேன். ப்ரெட்டை இங்கே வச்சுட்டு லைட்டாக ஆயில், அவ்வளோதான். ஸோ bread toast ஆகிடுச்சு ஒரு சைடு, இன்னொரு சைடும் டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். எஸ், பர்ஃபெக்டாக டோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி எல்லாம் bread toast பண்ணி எடுத்துடலாம். ஸோ bread toast பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் போட்டுடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த எள்ளை எடுத்து மிக்சியில் போட்டுடலாம். இப்போ இதில் பச்சை மிளகா, இந்த 2 பச்சை மிளகா இதில் போட்டுடலாம். அந்த ஒரு பல்லு பூண்டு இருக்கு இல்லையா, அதையும் இதில் போட்டுடலாம். கொத்தமல்லி, ஸோ கொத்தமல்லி இதில் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் நம்ம தயிர் விட்டு அரைக்க போகிறோம். ஸோ இது எல்லாமே ரெடியாக இருக்கும். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சிடுறோம். ஸோ தவா சூடாக இருக்கும். லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிடலாம். இப்போது ப்ரெட்டில் வந்து நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சிருக்க க்ரீன் மசாலாவை, க்ரீன் சட்னி அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே போட போகிறோம். இது ஒரு ஹாஃப் குக் ஆயினோடனே இதில் போட்டுற வேண்டியதுதான். இன்னொரு ப்ரெட்டும் போட்டுடலாம் அதே மாதிரி.
ஒரு பர்ஃபெக்டான bread omelette தாபா ஸ்டைலில். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பர்ஃபெக்டாக வந்திருக்கு. Bread omelette ready. இப்போ கட் பண்ணிட்டு மயனேஸ் அப்ளை பண்ணலாம். இதில் உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் தேவையோ மயனேஸும் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து ஷெஸ்வான் சாஸ் வேணாலும் அப்ளை போட்டுக்கலாம். இல்லைன்னா டொமேட்டோ கெச்சப், எதுனாலும் உங்களோட டேஸ்ட்டுக்கு ப்ரிஃபரன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ பர்ஃபெக்டான ஒரு தாபா ஸ்டைலான ஒரு bread omelette ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நீங்களும் உங்கள் ஃபேமிலியில் செஞ்சு அசத்துங்க. நன்றி, வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.